பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளுவன் எழுதியிருந்தான் அப்படின்னா அதை புரிந்து கொள்ள முடிகிறது. கல்வி பரவலாக எல்லோருக்கும் கிடைக்கப்பெற்றிருக்காது, ஏற்றத்தாழ்வுகள் இருந்திருக்க கூடும். ஆனால் 75 ஆண்டுகள் சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் இன்றும் இன்னைக்கு இந்த குறளை நாம் நினைவுபடுத்த வேண்டிய கட்டாயம் இருக்குது அப்படின்னா அது ஒரு அவல நிலைதான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இந்த திருக்குறளை நாம் எல்லாம் வாசிப்பதற்கே காரணமாக இருந்தவர் தான் தாத்தா அயோத்திதாச பண்டிதர் அவர்களும் அவருடைய குடும்பத்தார்களும் என்பது நாம் அனைவரும் அறியாத செய்தியாக இருக்கக்கூடும். அன்னைக்கு தாத்தா அயோத்திதாச பண்டிதர் அவர்களுடைய தாத்தாவாக இருந்த கந்தப்பன் அவர்கள் ஹாரிங்டன் துரை அவர்கள்கிட்ட வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது அவர் எல்லிஸ் என்கின்ற, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், பிரான்சிஸ் ஒயிட் எல்லிஸ் அப்படிங்கிறவர் வந்து பிரிண்ட் வச்சு திருக்குறளை அச்சிட்டு இருந்தார். அயோத்திதாச பண்டிதர் ஐயா அவர்களுடைய தாத்தா தான் கையில் இருந்த ஓலைச்சுவடிகள் எல்லாத்தையும் கொடுத்து அதை அச்சிட செய்தார். அப்படி 1812 வாக்குல தான் நமக்கு கையில திருக்குறள் அச்சிட்டு கிடைக்க பெற்றது. அத்தகைய பெருமக்கள் தான் இவர்கள். ஆனால் வெறும் இந்த சிறப்பான செயல்களை மட்டும் செய்தார்களானா இல்லை. அதாவது எங்கெங்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்கள் விளிம்பு நிலையில் இருந்தார்களோ அவர்களுக்கான குரலாக எல்லா இடங்களிலும் ஓங்கி ஒலித்திருக்கிறார்கள். அயோத்திதாச பண்டிதர் அவர்களும் தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களும் நெருங்கிய உறவுக்காரர்களாக கூட பின்னாட்களில் ஆகி போனார்கள். இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுடைய தங்கையைத்தான் தாத்தா அயோத்திதாச பண்டிதர் அவர்களும் மணமுடித்திருக்கிறார். ஆனால் அவருடைய சிறப்பு என்ன அப்படின்னா, லண்டன் கான்ஃபரன்ஸுக்கு போயிருந்த போது தன்னுடைய சட்டை பையில நான் ராவ் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன் பறையன் என்று எழுதிட்டு போனதுதான் அங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். யார் என்னுடைய பெயரை பறையன் என்று தாழ்ந்தவன் என்று சொல்லுகிறானோ அவன் முன்னாடியே நான் உயர்ந்து காட்டுவேன் என்கின்ற ஒரு பெரிய புரட்சி அந்த காலத்திலேயே செய்தவர் தான் ஐயா இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள். அதே போன்றுதான் நம்மளுடைய MC ராஜா அவர்களும். தாத்தா, நம்ம எல்லாருக்கும் பாட்டு தெரியும், சாய்ந்தாடு அம்மா சாய்ந்தாடு, பாப்பா பாடல்கள்லாம் தெரியும். ஆனா இதெல்லாம் இவர்கள் தான் எழுதி வைத்தார்கள் அப்படிங்கிறது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும் எனக்கு தெரியாது. ஆனால் இதை எல்லாத்தையும் இவர்கள் மறைத்தாலும் இன்று பள்ளிக்கூடத்தில் படிக்காததை, கல்லூரியில் படிக்காததை நாங்கள் தேடி தேடி படிக்க செல்கிறோம் என்றால் அதற்கு காரணம் என் தாய்மாமன் seeman அவர்கள் தான் என்பதை நாம் மறக்கவே கூடாது. அதனால இன்னைக்கு இப்படியே இத்தகைய பெருந்தகைகளை இன்னைக்கு நினைவு கூர்றோம். ஒரு சிறிய கூட்டமாக இன்று இருக்கலாம், ஒரு ஓரத்துல இருக்கலாம். ஆனால் naam tamilar katchi ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா கட்டாயம் இது ஒரு மிகப்பெரிய விழாவாக முன்னெடுப்போம் அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சியின் சார்பாகவும் தாய்மாமன் seeman அவர்கள் சார்பாகவும் நம்ம வந்து உறுதியேற்கணும். இவ்வளவு ஆண்டுகள் கழித்தும் இவர்களை நினைவு, இன்னைக்கு வந்து ஐயா காமராசர் அவர்கள் கொண்டு வந்த மதிய உணவு திட்டத்தை பெருமையாக பேசுகிறோம். ஆனால் அன்றைக்கு காமராசர் அவர்களுக்கு முன்னத்தியராக மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் தான் ஐயா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் மறக்கவே கூடாது. அப்படி ஒவ்வொருவருக்கும் தனி சிறப்புகள் உண்டு. இன்னைக்கும் நாங்குநேரி போன்ற சம்பவங்கள், வடகாடு போன்ற சம்பவங்கள், வேங்கை வயல் போன்ற சம்பவங்கள் நடக்குது. ஆனாலும் நாம் எல்லாருமே மார்தட்டி கொள்ள வேண்டும். இது சமூக நீதி அரசு, இது பெரியார் மண் என்று நம்மை எல்லாம் நம்ப வைப்பார்கள். எந்த போர்வையை போர்த்தி நீங்கள் எங்களை ஏமாற்றுகிறீர்களோ அந்த போர்வையையே கிழிப்பதுதான் எங்களுடைய வேலை என்பதற்காகத்தான் இன்னைக்கு ஒவ்வொரு நம்மளுடைய முன்னத்தியர்களையும் நினைவு கூறும் வகையில் இத்தகைய மேடைகளை அமைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு நாம தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆனால் ஒரு நாள் இவர்களுடைய பெருமைக்காகவே ஒவ்வொருவர்களுக்கும் சிலைகள் வைத்து அவர்களுக்கான மணிமண்டபங்களை அமைத்து நூலகங்களை திறந்து அவர்களுடைய சரிதங்களை, அதாவது வாழ்க்கை வரலாற்றுகளை எல்லாத்தையும் கட்டாயம் மக்களுக்கு கொண்டு போய் எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தாய்மாமன் seeman அவர்கள் சேர்ப்பார் அப்படிங்கிறதுல எல்லாரும் உறுதியாக இருக்கணும். நிறைய பேர் இவர்களை பற்றி பேசுவதற்காக காத்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் பேசும்போது உங்களுக்கு இன்னும் நிறைய புரியும். ஐயாவுக்கு என்னுடைய நன்றி. வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
இப்போ இவ்வளோ பேர் இங்கே கூடியிருக்கோம்ல, மேடை போட்டிருக்காங்க, நம்ம தோழர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. எதுக்காக இந்த மேடை போட்டிருக்காங்க? ஒருவேளை நம்ம கவர்மெண்ட் கஜானாவில் நிறைய பணம் இருந்துச்சு போல், அதில் ஒரு 25 லட்சம் கொடுத்து நம்ம அண்ணனுங்களை கூப்பிட்டு ஒரு 25 லட்சம் கொடுத்து இந்த மேடையை போடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல். அதில் ஒரு 15 லட்சம் அப்படியே எடுத்துட்டு ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு மேடை போட்டாங்களோ? அப்படி இல்லை எதனா லாட்ரி சீட் அடிச்சிருக்குமா ஒரு கோடியில்? கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டணும், அதை மறைக்கிறதுக்காக இப்படி ஒரு மேடை போட்டு அந்த டேக்ஸை கட்டாமல் இருக்கிறதுக்காக இருக்குமோ? ஒவ்வொரு மனிதர்களின் உரிமைகளை காப்பதற்காகவும் இம்மேடை எதற்காக அமைந்தது என்று உங்களுக்கு நான் இறுதியில சொல்றேன். சரி, அண்ணல் அம்பேத்கர் வந்து நமக்காக நீண்ட காலம் போராடினாரு. எதுக்காக போராடினாரு? யாராச்சும் சொல்லுங்க, எதுக்காக போராடினாரு? தீண்டாமை என்னும் கொடிய நோயை நம்மை தீண்டாமல் இருக்க போராடினார். ஆமா தானே? இன்னைக்கு யாருக்கும் தெரியாதா? அமைதியா இருக்கீங்க. தீண்டாமை என்னும் கொடிய நோய் நம்மை தீண்டாமல் இருப்பதற்காக தன்னுடைய வாழ்நாளையே அர்ப்பணித்தவர் அண்ணல் அம்பேத்கர். இம்மேடை நம்மை தீண்டக்கூடாது என்பதற்காக அமைக்கப்பட்டுள்ளது. இம்மேடை நம்மை தீண்டக்கூடாது என்பதற்காக அமைக்கப்பட்டுள்ளது. எது எதுல நம்மளை தீண்டக்கூடாதுன்னு பார்ப்போமா?
பாலியல் வன்கொடுமை என்ற வார்த்தையால் 1 வயது குழந்தை முதல் 100 வயது மூதாட்டி வரை தீண்டிக் கொண்டிருக்கும் கொடியவர்களை தீண்டாதே என்று சொல்வதற்காக அமைக்கப்பட்ட மேடை. வீதிக்கு வீதி சாராய கடை திறந்து வைத்து அப்பாவி மக்களை தீண்டு தீண்டு என்று கூவிக்கொண்டிருக்கும் அரசாங்கத்தின் விஷ பாட்டில்களை தீண்டாதே என்பதற்காக அமைக்கப்பட்ட மேடை. நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் நீர், நிலம், காற்று, ஆடு, மாடு போன்ற நம் தாய் தந்தைக்கு ஈடான இயற்கை வளங்களை தீண்டாதே என்பதற்காக எச்சரிக்கை விடுவதற்கான மேடை. 5 வயது குழந்தை முதல் பள்ளி மாணவ மாணவிகள், கல்லூரி மாணவ மாணவிகள், வேலை பார்க்கும் தோழர் தோழிகள், வீட்டில் இருக்கும் தோழர் தோழிகள் என ஒருவரையும் விட்டு வைக்காமல் நாடு முழுவதும் விஷம் போல் பரவி கிடக்கும் போதை பொருட்களை தீண்டாதே என்பதற்காக அமைக்கப்பட்ட மேடை. இதுல நீங்க ஒரு நாள் முதல்வர் படம் பார்த்திருக்கீங்களா? அதுல பாத்தீங்கன்னா ஒரே நாள்ல அர்ஜுன் என்ன பண்ணுவாரு, நாட்டில் இருக்க நிறைய விஷயங்களை சரி பண்ணி கொண்டு வந்துருவாரு. அதே மாதிரி தான் நம்ம அண்ணன் வினோத் அவர்கள் கையிலும் அண்ணன் seeman அவர்கள் கையிலும் நம் நாடு கிடைத்து விட்டால் இந்த அரசாங்கத்திடம் திரும்பி கிடைக்காது என்ற பயத்தால் பல்வேறு சதிகளின் மூலம் நம் அண்ணன் கைகளில் இந்த நாடு கிடைக்காமல் இருக்கின்றது. நினைக்க முடியாத இடத்தில் நம் நாடு கெட்டு அழிந்து போய்கொண்டிருக்கிறது. எம் மக்களை எங்களிடம் கொடுத்தால் நாங்கள் எம் மக்களை மீட்டு கொண்டு வந்து விடுவோம் என்ற கனவுகளும் வைராகியத்துடனும் துணிச்சலுடனும் நம்மை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அண்ணன் seeman அவர்கள், அண்ணன் வினோத் அவர்களுக்கு நாம் என்ன பதில் சொல்ல போகிறோம்? நீரின்றி அமையாது உலகு, நீரின்றி அமையாது உலகு. அண்ணன் seeman, அண்ணன் வினோத் இன்றி உருப்பிடாது இந்த நாடு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.